எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் முதலாவதாக வரக்கூடிய ராசி தான் மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்களோட குணாதிசயங்கள், மேச ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, அவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அவங்க எந்த கடவுளை வழிபட்டால் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி சிறப்பாக மாறும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவருமே அறிந்த ஒரு விஷயந்தாங்க. ராசி, நட்சத்திரம், ஜாதகம் போன்றவைகள் இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குழந்தை பிறந்ததும் அதன் தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகம் எழுதிடுவாங்க. மொத்தம் பன்னெண்டு ராசிகள் இருக்கிறதுங்க. அதில் முதன்மையானதாக சொல்லப்படுவது மேஷ ராசி. நாம் மேஷ ராசியில் பிறந்திருக்கலாமோ என்று பல பேரும் ஏங்கும் அளவுக்கு அவங்களுடைய குணாதிசயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன் அவ்வாறு ஆசைப்படுறாங்க, மேசராசியின் குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. இந்த மேசராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் ஒரு திறமை வாய்ந்தவங்கன்னே சொல்லலாங்க. நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதோ ஒரு இருக்குங்க. அதுபோல் மேசம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களுக்கு பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்குங்க. மேச ராசிக்காரரை பார்த்தீங்களா, எப்போவுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்த வித பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக கையாளுவீங்க நீங்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இயற்கையை ரசிப்பதில் ரொம்பவும் ஆர்வம் அதிகன்னே சொல்லலாங்க. இவங்ககிட்ட இந்த ராசிக்காரர்கிட்ட நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்களை நம்மளோட வாழ்வில நம்ம சந்திக்கலாங்க. இந்த ராசியினருக்கு உடல்ல பல ஆற்றல்கள் இருக்கிறது. ஆனால் அது அவர்களோட சோம்பேறித்தனத்தால வீணாகுதுன்னே சொல்லலாம். மேச ராசியினருக்கு பிடிவாத குணம் அதிகம்தாங்க. தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமுடன் இருப்பாங்க. மற்றவங்க மேசராசினரை விரும்புவதற்கான சில காரணங்கள் இதுன்னே கூட சொல்லலாங்க. இந்த ராசியில பிறந்தவங்களை பார்த்தீங்களா, மிகவும் நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாக இருப்பாங்க. குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டவர் மேஷராசிகளுக்கு இயற்கையை குழந்தையைப் போலவே மனம் கொண்டவர்களாக இந்த ராசிக்காரர் இருப்பாங்க. சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமாக மாற்றுவதில் திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர் நகைச்சுவை தன்மையா தன்மையால் அவரை சுற்றி இருப்பவங்களை அனைத்து கவலைகளையும் மறந்து மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய ராசி தான் நம்மளுடைய மேச ராசின்னு சொல்லலாம். இந்த மேச ராசியை செவ்வாயின் போரில் கடவுள் என்று சொல்லப்படுது. மேச ராசியினரை செவ்வாய் ஆளப்படுறதுனால அவங்களுக்கு தைரியம் சற்று அதிகமாகவே இருக்குங்க. இவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவெடுத்துட்டாங்களா அதனை முடிக்கும் வரையும் தன்னம்பிக்கையுடன் தைரியமுடனும் போராடுவாங்க. பிரச்சனை என்று இவர்களை நம்ப வருவோரை சாகும் வரைக்குமே தன்னிடம் பாதுகாக்காக வைத்திருந்து காப்பாற்றும் குணம் படைத்தவர்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்குன்னே சொல்லலாங்க. எப்போதுமே தாம் அமைதியானவர்கள் என்னும் உறுதிப்பாட்டை மனதில் கொண்டவர்களாகவும் ரொம்பவும் புத்திசாலிகளாகவும் இருப்பாங்கன்னே சொல்லலாம். சரிங்க, இனிமேலே சித்திரை மாதத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அவங்களுக்கு அமைய போகிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கோங்க, நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்கலாங்க. இந்த வீடியோவில் நம்ம சித்திரை மாதத்தில் என்னென்ன பலன்கள் அவங்களுக்கு மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்குமே எடுத்துக்கொண்ட காரியத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஆர்வமுடன் லட்சிய நோக்குடன் தக்க விதத்தில் செயலாற்றி சாதனை புரியும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான பலன்களை அமைய போகுதுங்க. நீங்கள் எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கும் வல்லவர். இந்த மாதம் சமூகத்தில் உயர்ந்தவங்க மத்தியில் புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. தாயின் உடல் நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் உண்டாகி சரியாகும். நல்ல பராமரிப்பின் காரணமாக உடல் நலம் பெறுன்னு சொல்லப்படுது. கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில சீரான நிலையே காணப்படுங்க. ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையில உங்களோட நல்ல செயல்கள் இருக்கும். தந்தை வழி உறவினர்கள் உங்களோட முன்னேற்றத்தை கண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களிடம் கேட்டு பெறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. உத்தியோகஸ்தாரர்கள், அரசு தனியார் துறைகளில் உள்ளவங்களும் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நிறைந்த வகையில் இருக்குன்னு சொல்லப்படுது. தொழில் அதிபர்கள் அதிபர்களை பொறுத்த வரைக்குமே புதிய சந்தை வசதிகளையும் அதிக பொருளாதார வரவுகளையும் பெறுவீங்க. தொழில் மேன்மைக்காக நிறுவன இட விஸ்தரிப்பு, புதிய கிளை துவக்கம் போன்ற நல்ல பலன்களை இந்த மாதத்தில் நீங்கள் பெறக்கூடுதுன்னு சொல்லப்படுது. பெண்களை பொறுத்த வரைக்குமே கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு பணியில் ஈடுபட்டுள்ளவங்க தொழில் மேன்மை பெறுவீங்க. அதிக வேலை வாய்ப்புகளை பெற்று நிவ நிறைவான பொருளாதாரம் பெறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. திருமண வாய்ப்புகளுக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு சரியான வரன் இந்த காலகட்டத்தில் அமைய போகுதுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்குமே சினிமா, நாடகம், சின்னத்திரை, ஆடல் பாடல் போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவங்களுக்கு தங்களோட தொழிலில் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு நிறைவான பொருளாதாரமும் அதிகமான புகழும் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதமானது உங்களுக்கு அமைய போகுதுங்க. அரசியல் துறையினர் உங்களோட நல்ல செயல்களின் வெளிப்பாடுகளால் உயர்வை பெற்று அதனால் புகழையும் பெறக்கூடுதுன்னு சொல்லப்படலாம். அரசியலுடன் இணைந்த வகையில் தங்களோட தொழில் வாய்ப்பை பயன்படுத்துபவங்க அரசு சார்ந்த அதிகாரிகளிடம் தகுந்த அனுசரணையுடன் நடந்து ஏற்றம் பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் உருவாகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட படிப்பில் உயர்ந்த மதிப்பெண் பெற்று தகுதியான பணிகளை செய்யும் சிறந்த வாய்ப்புகளை இந்த மாதத்தில் உங்களுக்கு பெற போகிறீங்க. தேவையான பொருளாதார வசதிகள் தன்னிறைவும் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்பவும் சிறப்பான மாதமாக அமைய போகுதுங்க. மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதமானது குடும்பத்தில் அமைதி ஏற்படுங்க. உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகளிடம் அன்பும் அதிகரிக்கும். அவங்களோட நலனில் அக்கறை காட்டுறதும் ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுது.
பரணி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் அனைத்துமே நல்ல முடிவுக்கு வருங்க. எதிர்பார்த்த பணங்களும் வந்து சேரும். ஏற்கனவே வியாரம் வியாபாரம் தொடர்பாக செய்து பாதியில் நின்ற பணிகளை மீண்டும் நீங்கள் செய்து இந்த காலகட்டத்தில் முடிப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைய போகுதுங்க. பண வரத்து பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாகவே இருக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடுதுன்னு சொல்லப்படுது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நம்மளுடைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பண வரத்து பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. மனதில் புது தெம்பும் உற்சாகமும் தோன்றும். எதிர்பாராத உதவிகளால் பல நன்மைகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த மாதமானது சிறப்படைய முடிந்த வரைக்குமே செவ்வாய்க்கிழமை தோறுமே அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று வலம் வந்தால் உங்களுடைய வாழ்க்கை இன்னமும் சிறப்பாகவே அமையும்னு சொல்லப்படும். மேசராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் ஏழரை சனி தொடங்கினா கூட சூரியனின் அமைப்பால் நல்ல ஒரு மன நிம்மதியும் அதிலிருந்து நிவாரணமும் கிடைக்குங்க. இந்த காலத்தில் அன்புக்குரியவர்களுடன் உறவு வேண்டுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் கடின உழைப்பிற்கான நல்ல பலன்களை இந்த காலத்தில் நீங்கள் பெற போறீங்க. வேலை, தொழில் போன்றவற்றில் சாதகமான சூழலும் கடினமான வேலையை எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உருவாகுங்க. மனம் மற்றும் உடல் பலம் ஏற்படும். அதனால் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இந்த மாதமானது அமைய போகிறதுங்க. செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு பரிகார தலமாக விளங்குவது கும்பகோணத்தில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில்னு சொல்லலாங்க. மேசராசிக்காரர் ராசி கடவுள் சிவபெருமான் என்றபடி இந்த கோயிலுக்கு பசுபதி கோவில் என்ற புராண பெயரும் உண்டுங்க. ராமானுஜரின் குருவான பெரிய நம்பிகளுக்கு வரதராஜ பெருமாள் காட்சியளித்து மோட்சம் அளித்த ஸ்தலம் இது என்பது இதன் மற்றொரு சிறப்பும் இருக்குன்னு சொல்லலாங்க. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறும் சனி பெயர்ச்சி அடுத்து சனியின் முதல் கட்டம் மேஷத்தின் மீது தொடங்குகிறது. அனைத்து கிரகங்களையும் ஆட்டுவிக்கும் சனி பகவானும் பெருமாளிடம் அடங்குவார். அப்படியான வரதராஜ பெருமாளுக்கு சனிக்கிழமையில விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபடுவது சனியின் தாக்கம் குறையும்னே சொல்லலாம். அதே மாதிரி மேஷ ராசியில வரும் பரணி, அஸ்வினி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தோஷ பரிகாரங்களை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் செய்து தோஷம் நீங்கி சிறந்தது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கோயில் பரிகார ஸ்தலமாக விளங்குதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் தினமுமே காக்கைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. முடிந்தால் கோயிலுக்கு போங்க, முடியாதவங்க காக்கைகளுக்கு தினமுமே சாப்பாடு வைங்க. அது மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே மாறுங்க. இந்த வீடியோவில் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங் நீங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியான டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாங்க. All views, thank you.